சனி சுக்கிரன், கிழவன் kanni, கிழவி இளைஞன், ஆண் பெண் ராசி, சரஸ்திர உபயராசி, காற்று நீர் நிலம் நெருப்பு. நெருப்பு ராசியில 19 வயசு பெண்ணு 40 வயசு பையனோட ஆளோட ஓடி போயிடுச்சு. இங்கே அதே பெண் ஓடி போகாமல் மறைமுகமாக வயதானவருடன் அனுபவித்துக் கொண்டிருப்பார். அதே மறைமுகம் என்றில்லாமல் வேறு நிலைகள் சுபத்துவமாக இருந்தா அந்த பெண்ணிற்கும் அந்த ஆணிற்கும், அந்த பெண் ஆணிற்கு வயது வித்தியாசங்கள் அதிகமாக இருக்கும். இந்த இடத்தில் சனி சுக்கிரன் இயல்பான சேர்க்கை, காமத்தை அனுபவிக்க முடியாத தன்மையில் ஜாதகர் இருக்கிறார். இந்த இடத்துல தான் ஒரு சுக்கிரன் ஒரு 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 குரு பார்த்தாலோ ஒரு சந்திரன் பார்த்தாலோ காமத்தை அனுபவிக்கக்கூடிய தகுதிக்கு நிவர்த்தி வந்து விடுகிறது. பலவீனம் அடைந்து பாபத்துவம் அடைந்து விட்டார். இந்த இடத்தில் இரு நிலைகள், கெடுக்கும் தடுக்கும். அதாவது சுக்கிரன் தன்னுடைய பலத்தை கொடுக்க முடியாமல் இருக்கிறார். அதாவது ஜாதகருக்கு ஆர்வம் இருந்தாலும் காமம் கிடைக்காது, அல்லது ஆர்வமே இல்லை, இவ்வளவுதாங்க. இதற்கடுத்து சுக்கிரனின் காரகத்துவமான ஏழாம் இடத்திற்கு வந்துடணும்னு. ஏழாம் அதிபதி ஏழாம் இடத்தை பொறுத்தது மற்ற பலன், தீர்மானமான பலன். மூன்று நிலைகளை சொல்றேன்ல, பாவகம், பாவகாதிபதி, காரகம்.